ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே விலாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சண்டே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு மணி போல் தான் வந்து எழுந்திரிச்சேன். எழுந்ததுமே வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கீழே தான் இறங்கி வந்தேன். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்து ஏதாவது நான்வெஜ் செய்வேன். சாதனா அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை மட்டும் கடைஞ்சிடலான்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை இருந்தது, அது மட்டும் வந்து கிள்ளிக்கிட்டு அதுக்கப்புறம் வெற்றிக்குட்டிக்கு வந்து கொஞ்சம் சளி இருமல் இருக்கிறதுங்கிறனால துளசி கற்பூரவள்ளி வெத்தலைலாம் இருக்குது நம்ம வீட்டில், அதில் கொஞ்சம் பிரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சமாக தான் இருந்தது, கொஞ்சம் கொழுந்தாகவும் இருந்ததுங்கிறனால காம்போடவே கொஞ்சம் கிள்ளி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு கடைஞ்சா கொஞ்சம் தான் ஆகும். சாதனா அப்பாவுக்கு மட்டும் தான் இன்றைக்கி கீரை. எங்களுக்கெலாம் வந்து ஸ்பெஷல் ஏதாவது வாங்கிட்டு வரணும். என்ன வாங்குறதுன்னு இன்னும் பிளான் பண்ணலை, மார்க்கெட் போனால் தான் வந்து தெரியும். சரி, சாதனாப்பா கிளம்பிட்டுருக்குறாங்க, டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால கீரையும் மற்ற இதுவும் வந்து கிள்ளிட்டு வந்துட்டேன். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து இன்றைக்கி புளி போட்டு தான் வந்து கடைய போகிறேன். எந்த கீரை வாங்கினாலுமே பெரும்பாலும் நான் புளி போட்டு தான் கடையிறது. அதுதான் வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். சாதனப்பா அதான் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இது கூட புளி சேர்த்து வேக வச்சுட்டு தண்ணியெலாம் வடிகட்டிட்டு வெங்காயம் காஞ்ச மிளகா வடவம் போட்டு தாளிச்சிட்டு கடைய வேண்டியது தான். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு கீரை கடையில் தான். நான் செய்யும்போது நான் ஷேர் பண்ணுறேன். துளசி வெத்தலை, கற்பூரவள்ளி, அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், பூண்டு பல், அப்புறம் தூதுவளை இதெல்லாமே போட்டு நல்லா அந்த இடிக்கல்லில் இடிச்சிட்டு அந்த க சாறை மட்டும் வந்து வெற்றிக்குட்டிக்கு வந்து பிழிஞ்சு கொடுக்கணும். கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்து பிரித்து எடுத்துகிட்டு வந்தேன், எல்லோரும் வந்து குடிக்கலான்னு சொல்லிட்டு. இது வந்து சளிக்கு இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நெஞ்சு சளியெல்லாம் இருந்தால் எடுத்துரும் வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம். வெற்றிக்குட்டிக்கு அவ்வளோவா சளி வந்து பிடிக்காதுங்க. நான் மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இது கொடுத்துருவேன். சளி பிடிச்சிருக்கிற நேரத்தில் வந்து வாரத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாள் வந்து கொடுக்குறது. இப்போ வெற்றி ஸ்கூலில் வந்து அவன் கிளாஸில் ரெண்டு ஏசி இருக்குது. அவனுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்கல. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஐஸ் வாட்டர் வந்து பிடிச்சி குடிச்சிருக்கிறேன். இங்கே வீட்லேயும் வந்து ஃப்ரீசரில் நம்ம ஐஸ் க்யூப் வைக்கிறனால எனக்கு தெரியாமல் அவன் வந்து அதை எடுத்து சாப்பிட்றான். அதனாலே இப்போ அவனுக்கு ரொம்ப சளி இருமல் அதிகமாகிடுச்சு. அதுக்கு இந்த தழையெல்லாம் நல்லா இடிச்சிட்டு நம்ம சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து கொடுக்கலாம். இல்லை அப்படியே கூட அந்த அந்த வெறும் சாறை மட்டும் பிழிஞ்சு வந்து கொடுக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். நான் நல்லா இடிச்சிட்டு அந்த சாறு மட்டும் பிழிஞ்சிட்டு அப்படியே வந்து கொடுத்துட போகிறேன். இதை வந்து காலை டைமில் வெறும் வயிற்றுல வந்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. ரொம்ப அதிகப்படியான சளி பிடிச்சிருந்ததுன்னா இதை வந்து அடிக்கடி வந்து கொடுக்கலாங்க, சீக்கிரம் வந்து கேட்கும். இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமை எப்போதுமே சாதனாப்பா வந்து நவகிரகங்களுக்கு வந்து விளக்கு போடுவாங்க. எப்போதுமே நான் கொஞ்சம் சீக்கிரம் ஏஞ்சி கிளம்பிட்டேன்னா நானும் கோயிலுக்கு வந்துடுவேன். இல்லை அவங்க மட்டும் வந்து தனியாக வந்து வருவாங்க. எப்படி சந்தர்ப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். இன்றைக்கி சரி மார்க்கெட் போகிற வேலையும் இருக்குதுமா, அவங்க ஒரு தடவை போயிட்டு திருப்பி என்ன வந்து கூட்டிகிட்டு வரணுமே அப்படிங்கிறனால தான் சரி நானும் கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கோயிலுக்கு வந்துட்டு தான் போய் நான்வெஜ் வாங்கிட்டு போகணும். என்னடா கோயிலுக்கும் போயிட்டு நான்வெஜ் வாங்குறாங்களேன்னு நினைக்காதீங்க. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு தான் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. நான் கோயிலுக்கெல்லாம் வந்துட்டு தான் நான் போகும்போது வாங்கிட்டு போகிறேன், வேறு வழி இல்லை. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, நிறைய விளக்குகள்லாம் போடுறீங்க, எது எதுக்கு என்னென்ன விளக்கு போடணும்லாம் வந்து கேட்டிருக்கீங்க.
நாங்கள் வந்து ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு மாதிரியே வந்து தீபம் விளக்கு வந்து போடுவோம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கிறதுனால எந்தெந்த தெய்வங்களுக்கு எந்த மாதிரி விளக்குகள்லாம் போட்டால் நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும், நம்ம நல்லா இருக்கலாம், நம்ம குடும்பம் எப்படி முன்னேறும் அப்படிங்கிறதுக்காகலாம் அவங்க நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதன்படி தான் வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்து விளக்குகள் வந்து போடுறது. கோயிலுக்குன்னு எப்போ இங்கே இந்த கோயிலுக்கு வந்துட்டாலுமே ஃபஸ்ட்டு விநாயகருக்கு, அதுக்கப்புறம் துர்க்கை அம்மனுக்கு, பைரவருக்கு மூணு பேருக்குமே ரெகுலராக விளக்கு போட்டுடுவோம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நவகிரகங்களுக்கு இருபத்தி ஏழு தீபம் வந்து ஏற்றுவோம். அப்புறம் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி முருகனுக்கு வந்து தீபம் ஏற்றிட்டு போவோம். கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டு வாசலில் வந்து இந்த சிம்பிளான ஒரு தாமிரம் குளம் தான் வந்து போட்டிருந்தேன். குளமாக வந்து இங்கே மேலே கட்டையில் வச்சுட்டேன். சரி குரங்கு வந்தால் தள்ளி விட்டுருமேன்ட்டு அதை தான் எடுத்துகிட்டு இருந்தேன். கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு எட்டரை மணிக்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு. இந்த மல்லிகைப்பூ வந்து நம்ம வீட்டில் வந்து பூத்தது ஒன்று தான் வந்து பூத்திருந்தது. எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் வேலையை வந்து செய்யணும். பெரும்பாலும் சண்டே அன்றைக்கி நம்ம வீட்டில் ஒன்று பூரியாக இருக்கணும், இல்லாட்டினா வந்து பொங்கலாக இருக்கும். அவ்வளோதான், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் செய்வேன். இன்றைக்கி வந்து பொங்கல் தான் வந்து பண்ண போகிறேன். சண்டேங்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள் எல்லாமே நேற்று எதுவுமே வந்து முடிக்கல. காலையில் எழுஞ்சி வந்து பொறுமையாக செஞ்சுக்கலாமென்ட்டு எல்லாம் அப்படி அப்படியே வந்து போட்டு வச்சுட்டேன். இல்லாட்டினா மற்ற வீக் டேஸ்லாம் ஓரளவு எல்லாமே முடிச்சுட்டு தான் வந்து படுப்பேன். சண்டே மட்டும் தான் கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துடுது. கோயிலுக்கெலாம் போயிட்டு வரும்போது வந்து கடைக்கு போயிட்டு தான் வந்தோம். மார்க்கெட்லாம் போயிட்டு நான்வெஜ் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்ததுமே வந்து டிஃபன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போதுமே எட்டரை மணிக்கெலாம் வந்து சாப்பிடுவோம். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் கோயிலுக்கு போனதுனால லேட் ஆகிடுச்சி. டிஃபன் வேலையை பார்த்துட்டு சிங்கில் கிடக்கிற பாத்திரத்தையும் விளக்கி வச்சுருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீனும் இறாலும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். சாதனா வந்து இறால் கிடச்சா வாங்கிட்டு வாங்கம்மான்னு வந்து சொல்லியிருந்தேன். இறால் வந்து இங்கே கிடைக்கும், ஆனால் ரேட் அதிகமாக இருக்கும், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வரேன்டான்னு சொன்னேன். மற்றபடி இன்றைக்கி கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்ததுனால இறாலும் மீனும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மீன் வந்து பேர் வந்து எனக்கு சரியாக தெரியலைங்க. நான் கேட்டு அவங்க வந்து சொன்னாங்க, எனக்கு சரியாக புரியல. இது ஒரு வகையான காரப்பொடியை சேர்ந்து தான் வந்து சொல்கிறாங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த மீனோட பேர் வந்து என்னன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மீன் வந்து எப்போ பார்த்தாலுமே நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன். சிக்கனும் இறாலும் வாங்கிட்டு வர வரலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டே போனேன். மார்க்கெட் போனால் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலான்ட்டு அப்புறம் சாதனா கேட்ட இறால் வந்து அவளுக்கு வாங்கிட்டு இந்த மீன் பார்த்ததுமே வாங்கிட்டேன். இந்த மீன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரேட்டும் ரொம்ப கம்மி தான். இந்த மீன் வந்து நூறுரூவா தான். இறால் வந்து ஐம்பது ரூபாய்க்கும் வாங்கியிருந்தேன். மற்றபடி வெங்காயம் தக்காளிலாம் வந்து ரேட் ரொம்ப இப்போ காய்கறி ரேட் ரொம்ப அதிகமாகிடுச்சிங்க. எல்லாம் கம்மி கம்மியாக தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. நம்ம பார்த்து தான் செலவு பண்ணணும். வந்தோமே பார்த்திங்கன்னா அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு க கிளாஸ் அரிசினா ஒரு கிளாஸ் வந்து நான் பாசிப்பருப்பு போடுவேன். எப்போதுமே சரிக்கு சரி தான் வந்து போடுறது. அப்போ தான் பொங்கல் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கல் வந்து அடுப்பில் வச்சு விட்டுட்டு பால் வந்து காய்ச்சிட்டு இருந்தேன்.
பாக்கெட் பாலும் வாங்குறது அரை லிட்டர் பால் பத்தாதுங்கிறனால பத்து ரூபா பாக்கெட் பால் வாங்குவோம். அது காலையில் ஏஞ்சுமே அதை காஃபி போட்டுக்கிறது. பொங்கல் செய்கிறதுலாம் இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ எடுக்கலைங்க. அரிசி பருப்புலாம் கழுவிட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காயத்தூள் எல்லாம் உப்பெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டோம்னா பொங்கல் ரெடி ஆகிடும். கடைசியாக வந்து நெய்யில் வந்து மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துப்பேன். கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்க வேண்டியதான். பொங்கல் ரெடி பண்ணி அடுப்பில் வச்சுட்டு பாத்திரத்தையும் விளக்கிட்டு கடை வந்து சட்னி அரைச்சி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மற்ற வேலைகள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். எப்போ இறால் நண்டு வாங்கிட்டு வந்தாலுமே சாதனா போய் க்ளீன் பண்ணி கொடுத்துருவா. சாதனாவுக்கு வந்து இதெல்லாம் நான் வந்து கற்றுக் கொடுத்துருக்கேங்க. அது இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட்டோடு தான் வந்து செய்வேன். இறால் கொஞ்சம் பெரிய சைஸ், ரொம்ப பெருசுலாம் கிடையாது, மீடியமான சைஸுங்கிறனால நான் கம்மியாக இருக்கிறனால நானே அஞ்சு கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன். அவள் இறால் அஞ்சிட்டு இருக்கிற கேப்பில் நான் வந்து மீன் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போதும் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா மேலே எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணுவேங்க. மேலே ரொம்ப வெயிலாக இருக்குதுங்கிறனால தான் இன்றைக்கி இங்கே கிச்சன்லேயே தான் கவுண்டர் டாப்லேயே தான் வச்சு க்ளீன் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நல்லா கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான். இந்த மீனோட பேர் தான் தெரியல, ஆனால் ஒரு வகையான காரப்பொடி வகையை சேர்ந்து தான் சொன்னாங்க. இந்த மீனை எப்போ பார்த்தாலுமே நான் வாங்கிடுவேங்க. ரொம்ப ரேட்டும் கம்மி தான், நூறுரூபா தான் நான் அன்றைக்கி வாங்கினேன். கண்ணாடி மாரி இருக்கும் மீன் பார்க்குறதுக்கு. மேலே ஒரு தோல் இருக்கும், மெலிசான தோல். அதை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்னு தெரியாது. இருந்தாலும் நான் வந்து அது கட் பண்ணும் போதுமே அதை எடுக்கிற மாரி தான் வருதுங்கிறனால நான் மேல் தோலை வந்து எடுத்துருவேன். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சத பகுதியாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இவ்வளோ இந்த மீன் வந்து எவ்வளோ தான் இப்போ சைஸ் இருக்குமோ, அதோட இல்லை பெரிய சைஸ்லாம் இருக்குதான்னு எனக்கு தெரியாது. நான் பார்க்கும்போதெல்லாம் இந்த சைஸில் தான் இருக்கும். அதனால் அந்த மீனை வந்து நான் எப்போதுமே வாங்கிடுவேன். டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு தான் நான் வாங்குவேன். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் நிறையவே நூறுரூபாய்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. சரி வறுவல் வந்து பண்ணிக்கலாம், குழம்பு வச்சுக்கலான்ட்டு நான் பார்க்குறேன். ஃபஸ்ட் டைம் இந்த மீன் வந்து வறுவல் ட்ரை பண்ண போகிறேன். சண்டே அன்றைக்கி கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன் சண்டே ஸ்பெஷல் லஞ்ச் என்னன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, அதுக்கப்புறம் இறால் தொக்கு, மீன் வறுவல். சாதனா அப்பாவுக்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து புளி போட்டு கடைஞ்சிட்டு அவங்களுக்கு வந்து முட்டை ஆம்லேட் ஊற்றி கொடுத்துட போகிறேன். தயிர் கொஞ்சம் இருக்குது. தயிர் வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க சீ ஃபுட் சாப்பிட்ற அன்றைக்கி தயிர் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு. தயிர் எங்களுக்கு கிடையாது, சாதனா அப்பாவுக்கு மட்டும்தான். பசங்க அந்த இறால் தொக்கு செய்கிறோம் இல்லைங்களா, அந்த வானலில் சாதம் போட்டு பரட்டி கொடுத்துட்டோம்னா மீன் வறுவல் இறால் தொக்கு வச்சு வந்து சாப்பிட்டுப்பாங்க. நான் வந்து மீன் குழம்புலேயே சாப்பிட்டுப்பேன். அதனால் ரசம் கூட வைக்க மாட்டேன்.
இந்த மீனை நான் இப்படி தாங்க வந்து க்ளீன் பண்ணுவேன். இந்த மீன் க்ளீன் பண்ணும் போதெல்லாம் எனக்கு எப்போதுமே எங்கள் அப்பா ஞாபகம் வரும். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அக்கா தான் க்ளீன் பண்ணிகிட்ருப்பான். அக்கா கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் எப்போ மீன் வாங்கினாலுமே நானும் எங்கள் அப்பா ரெண்டு பேரும் மட்டும் தாங்க வந்து மீன் கழுவுவோம். இதுமாரி கடல் ச மீன்லாம் வந்து அங்கே எங்கள் ஊர் சைட்லாம் கிடைக்காது. ஏரி மீன் குளத்து மீன் தான் கிடைக்கும். எப்போதுமே காலையிலே மீன் வந்துடும், மீன்கார் வந்துடுவார். வாங்கி நானும் அப்பாவும் வந்து க்ளீன் பண்ணிவிடுவோம். மீ எப்போ மீன் கழுவுனாலுமே எனக்கு அப்பா ஞாபகம் வரும். மீன், நண்டு, இறால் இது எல்லாமே நான்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் படிக்கும் போதே வந்து நான் கற்றுக்கிட்டதுங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. இந்த மீன் சுத்தமாக முள்ளே இருக்காதுங்க, நடுமுள் மட்டும்தான். நம்ம சங்கரா மீன் எப்படியும் கிட்டத்தட்ட அதே டேஸ்ட்டில் தான் வந்து வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மீன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கிடச்சதுன்னா வாங்கிடுங்க. நான் மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த வேலையை வந்து நான் பார்த்தேன். இல்லாட்டினா மீன் க்ளீன் பண்ணும்போது அதுக்கப்புறம் கையெல்லாம் வாஷ் பண்ணும்போது பாத்திரத்துலலாம் வந்து தண்ணி பட்டதுன்னா மீன் கவிச்சு அடிக்குங்கிறனால ஃபஸ்ட்டு பாத்திரத்தை விளக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வேலையை வந்து பண்ணேன். நான் மீன் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே சாதனா இறால் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டேன். சாதனா தான் வந்து பார்த்திங்கன்னா இறால் தொக்கு செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு அவள் ஏதோ யூடியூப்பை பார்த்து எல்லாமே கட் பண்ணி கொடுத்தா. ஆனால் வந்து கடைசியில் அவள் செய்யலை, நான் தான் வந்து செஞ்சேன். அவங்க அப்பா அவளுக்கு வேறு வேலை கொடுத்துறதுனால அவள் அதை பார்த்துட்டு இருந்தா. மற்றபடி வந்து இன்றைக்கி மீன் குழம்பு, மற்றபடி சமையல் வேலைலாம் என்னென்ன பண்ணுனேன், எப்படி பண்ணேங்கிறதெல்லாம் நான் அடுத்த விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதுவே கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிறதுனால இந்த வீடியோ நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். நான் என்ன தான் வீடியோ லென்த்தியாக போட்டாலுமே வியூஸ் ரொம்ப வரவும் மாட்டேங்குது, ஸ்கிப் பண்ணி தான் வந்து பார்க்குறாங்க. எதுக்கு வேஸ்ட்டாக ரொம்ப லெங் லென்த்தியாக போட வேணாம்னு சொல்லிட்டு இதோட வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த விளாகோட கண்டினியூ வீடியோ வந்து நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.